திமுக அரசை கண்டித்து பொன்னேரியில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரியில் அண்ணா சிலை முன்பாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசை கண்டித்தும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க வலியுறுத்தியும் கஞ்சா மது போதையை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் டெல்லி தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் பொன்னேரி மேஞ்சூர் கும்படிப்பூண்டி ஆரணி மாதவரம் செங்குன்றம் உள்ளிட்ட வட்டார கலை ஒன்றிய பேருநகர கழக தேமுதிக நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்டி போர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் நன்றி చిక్కల్ ఎంటుల్లి ఇది చిక్కల్ ఎంటుల్లి ఇది చిక్కల్ ఎంటుల్లి ఇది చిక్కల్ ఎంటుల్లి సాత్తు పోక్కు sollade సాత్తు పోక్కు sollade ఇది చిక్కల్ ఎంటుల్లి ఇది చిక్కల్ ఎంటుల్లి సాత్తు పోక్కు sollade సాత్తు పోక్కు

ஒதாவது ஆட்சி இந்த ஆட்சி கொலை கொள்ள கஞ்சா கற்பழிப்பு அதிகம் கமிஷன் அதிகமா நடக்குது ரோடு எல்லாமே ஊழல் தான் கவர்மெண்ட் நடத்திருக்கு விடியா திமுகவும் அப்பனும் அவங்க குடும்பம் அந்த சுகாதார அமைச்சர்கள் மந்திரிங்க தான் இந்த ஆட்சி பங்கு போட்டு கொல்லடிக்கிறானுங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நலத்திட்ட உதவும் போய் சேரல ஏன்னா இந்த ஐந்தாண்டு இந்த பொங்கலுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்குறானுங்க ஒரு கிலோ அரிசியும் ஒரு கரும்பு இன்னும் கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட் ஆனா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நாங்க அப்பமுடி காசா கொடுக்க மக்களோட வரி பணம் தான் கொடுக்க போறோம் அப்ப அதையும் கட் பண்ணிட்டு இதே இருபத்தி ஆறுக்கு கம்பல்சரி கொடுப்பாங்க ஏன்னா எலெக்ஷன் வருது அதுக்காக கொடுப்பா ரெண்டாயிரம் ரூபாய் இந்த கவர்மெண்ட் கண்டித்து தமிழ்நாடு புல்ல இந்த கஞ்சா அப்படின்னு இந்த பசங்க சீர்கழிது அதுக்கு ஆர்ப்பாட்டமும் இந்த வாழ்வியம் அண்ணா பழைய அந்த பாலிய வன்முறை கொடுமையை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் ரெண்டாவது அதாவது தமிழ்நாடு புல்லா அந்நியார் தலைமையிலேயே கேப்டன் தலைமையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது